ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். சேலம் பாடி ஃபீல்டுலேருந்து பேசுகிறேங்க. இது வந்து TATA ACE கன்டெய்னரு. வண்டி எடுத்து புது வண்டி எடுத்தாங்க. புது வண்டி எடுத்தோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது வண்டி புக் பண்ணுறப்ப நம்மள்ட்டே வந்து புக் பண்ணிட்டாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டே நாளுங்க இந்த வண்டி டெலிவரி. ஏன் அப்படின்னா எனக்கு வேலை செய்கிறதுக்கு கண்டெய்னர் வேலை செய்கிறதுக்கு மூணு மூணுலேருந்து நான் மூன்றரை நாள் ஆகும். அங்கே வண்டி புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே எனக்கு வந்து புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஃபிட் பண்ணி ஏரோடைனமிக் வச்சு கரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் தான் எங்கிட்ட வண்டி டெலிவரி கொடுக்குறது. நீங்கள் எடுத்துகிட்டு டெலிவரி கொடுத்தீங்கன்னா அஞ்சு நாள் ஆகும் கண்டெய்னருக்கு மட்டும். சைடு ஆங்கிள் வந்து நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா ரெண்டே நாள் தான், குயிக் அண்ட் டெலிவரி. டைமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் மிச்சமாகும். ஏன்னா முதல் போட்டிருக்கீங்க, முதல் போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் எங்கிட்ட நின்றுச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயர்ரூவா டியூ அமௌண்ட்டு உங்களுக்கு வந்து இதாகும். எப்படி ஆயர்ரூவா அப்படின்னா டிரைவர் சம்பளம் ப்ளஸ் வந்து டியூ இதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா ஒரு ஆயர்ரூவா இன்வெஸ்ட்மெண்ட்டே ஆகி போயிடும். எங்கிட்ட வந்தால் ரெண்டு நாள் தாங்க பாடி கட்டுறதுக்கு. இமீடியட்டாக நான் டெலிவரி கொடுத்துருவேன். நோ டிலேயெல்லாம் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஏன்னா எங்கள்கிட்டையும் நிறையா வண்டி வந்துகிட்டே இருக்குது. அங்கே வண்டி புக் பண்ணிட்டீங்கன்னா எங்கள்கிட்டையும் ஒரு வார்த்தை எங்களுக்கும் ஃபோன் பண்ணி எங்களுக்கு கூகுள் பே பண்ணாலும் சரி, இல்லை நேராக வந்து ஒர்க் ஷாப் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக் பண்ணாலும் சரி, பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருவோம். கண்டெய்னருக்கு சைடு ஆங்கிள் பொறுத்தளவுக்கு நார்மலாகவே வாங்க, ரெண்டு நாளில் டெலிவரி கொடுத்துருவேன். இது ஃபினிஷிங் ஆகி டெலிவரிங்க, ரெண்டே நாள் இந்த வண்டி டெலிவரி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு முன்னாடி எங்கள்கிட்ட வந்து பணம் கட்டினாங்க. கண்டெய்னர் ஃபிஃப்டி பர்சன்ட் பணம் கட்டிட்டாங்க. பணம் கட்டி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வண்டி வந்தோடனே எடுத்து மாட்டுறது தாங்க. மாட்டி பெயிண்டிங் ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு எல்லாமே எழுத்து வேலை முதற்கொண்டு எஃப்சி வரைக்கும் எல்லாமே எஃப்சி ஒர்க்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். சைடு ஆங்கிளும் அதே மாதிரி தான். சைடு ஆங்கிள் வந்து ப இப்போ கண்டெய்னர் இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம் வந்து டைமண்ட் ஷீட்டு போட்டு கொடுத்துருக்குங்க, ப்ளைவுட் டைமண்ட் ஷீட்டு. இதே வந்து சைடு ஆங்கிளும் வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ் ரெண்டே நாள் தாங்க டெலிவரி. பேக்கில் வந்து டோர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுருவோம். டோரை கழட்டிட்டு இன்ச்சஸ் பெரிய இன்ச்சஸாக போட்டு, நார்மல் இன்ச்சஸ் இன்ச்சஸ் இல்லாமல் பெரிய இன்ச்சஸாக போட்டு கரெக்டாக மூலமட்டம் பார்த்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த சீட்டுன்னா ஆயில் பைப் தாங்க நாங்கள் போடுவோம். நார்மல் பைப்பு போடுறது கிடையாது. எங்கள்கிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலும் நார்மல் பைப்பு போட்டு கட்டி கொடுங்கன்னா எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரியே நாங்கள் பைப்பு இதெல்லாமே எடுக்கிறதுனால எங்களுக்கு ரெகுலராகவே ஆயில் பைப் போட்டு கட்டி கொடுத்துருவோங்க. பேக்கில் டோரை கழட்டிட்டு இந்த இன்ச்சஸ் எல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு பெரிய இன்ச்சஸாக போட்டு டோரையும் ஹைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரா we தேர்ட்டிங்கிற மாடல் கட்டிகிட்ருக்குறோம். இது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா தோஸ்து, படா தோஸ்து, அசோக்ல அசோக் லேலாண்டில். இதே மகேந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா பிக்கப்பு. பிக்கப்பில் வந்து ஸ்பெஷல் என்னென்னாங்க, நம்மளது என்ன ஆடு ஓட்டுறதும் கோழி ஓட்டுற வண்டியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோழி ஓட்டுற வண்டி இப்போ பிளாட்ஃபார்ம் போட்டு பண்ணுறதுக்கு பத்து நாள் ஆகும். ஆடு ஓட்டுற வண்டி பார்த்திங்கன்னா அதுவும் பத்து நாள் ஆகுங்க. சைடு ஆங்கிள் இந்த மாதிரி போட்டு பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் தான். Quick and delivery. நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, ரெண்டு நாளில் டெலிவரி கொடுத்துருவேன். சைடு ஆங்கிள் போட்டு பண்ணுற மாதிரி இருந்தால் எடுத்து ஓட்டி சம்பாதிங்க. ஏன் ரெண்டு நாள் டெலிவரி ரெண்டு நாள் டெலிவரின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஓட்டி சம்பாரிச்சிங்கன்னா தான் அடுத்த டியூ கட்ட போகிறீங்க. கையில் இருந்து யாருமே பண்ணலைங்க. ஓட்டி சம்பாதிக்கிறதுக்காக இவ்வளோ ஸ்பீடு ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைங்கிறவங்க என்னை கூப்பிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.